Welcome to YEES Academy. இது இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம். சரிங்களா? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், சார்பு ஆய்வாளருக்கு நம்ம டாபிக் வைஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு எஸ்ஐ எக்ஸாம் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக வரும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போத்துலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதனால நம்ம அகாடமியில் வந்து என்ன பண்ணுறோம், டாபிக் வைஸாக வீடியோ போட்டுக்கிட்டே வரோம். சயின்ஸுன்றது ஒரு பெரிய சப்ஜெக்டாகவே எல்லாருக்கும் தெரியும். அதனால நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு sixth seventh eighth ninth tenth வரை உள்ளதை மொத்தமாக விசையின் அழுத்தம்னா சிக்ஸ்த்தில் உள்ளதுன்னு பார்ப்போம், செவன்த்தில் உள்ளதை பார்ப்போம். அப்படி கம்பைன் பண்ணி ஒரு முக்கியமானதாக ஒரு ஃபுல்லாக ஒரு பாயிண்ட் கூட விடாமல் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணுறோம், கவர் பண்ணுறதுக்கு பார்க்குறோம். சரிங்களா? இன்றைக்கி என்ன டாபிக் உங்களுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, விசையும் அழுத்தமும். சரிங்களா? பாருங்க, பொருளின் வடிவத்தை பொருளின் வடிவத்தை அல்லது வடிவத்தை மாற்றுவது அல்லது மாற்ற முயல்வது. சரிங்களா? நம்ம என்ன பண்றோம், ஒரு பொருள் வந்து ஒரு இடத்துல இருக்குன்னா அந்த அந்த பொருளை என்ன பண்றோம், பிடிச்சி தள்ளுறதோ இல்லை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்து வைக்கிறதுக்கு நமக்கு என்ன பண்றோம், ஒரு விசை தேவைப்படுது. அந்த விசை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? நியூட்டன் ஃபர்ஸ்ட் லால கூட சொல்லியிருப்பாங்க, ஒரு பொருள் வந்துட்டு இயல்பு நிலையில இருக்கும்போது என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம புற விசை எதுவும் செயல்படாத வரைக்கும் அது அங்கேயே தான் இருக்கும். அதனால நமக்கு விசைன்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? பாருங்க, விசையின் வடிவங்கள். இழுத்தல், ஒரு பொருளை இப்படி இழுக்கிறோம்னா அதுக்கு ஒரு விசை தேவைப்படும். அதே இது தள்ளுதல், ஒரு பொருளை தள்ளணும்னா ஒரு விசை தேவைப்படுகிறது. அடுத்து பாருங்க, எண் மதிப்பும் திசையும் இருப்பதால் விசை ஒரு வெக்டர் அளவு என்று அழைக்கப்படுகிறது. அப்ப விசை என்பது ஒரு வெக்டர் அளவா அப்படின்னு ஒரு கூற்று வச்சிருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், விசை என்பது ஒரு வெக்டர் அளவுன்னு சொல்லணும். சரிங்களா? எண் மதிப்பும் திசையும் இருப்பதால் என்னென்ன இருக்கு, எண் மதிப்பும் திசையும் இருப்பதால் விசை ஒரு வெக்டர் அளவுன்றாங்க. சரிங்களா? விசையின் அலகு என்னப்பா? விசையின் அலகு விசை நியூட்டன் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. விசை என்பது நியூட்டன் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், முக்கியமா அலகுகள் எஸ்ஐ அலகுலாம் கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்ப விசையின் அலகு நியூட்டன். எந்த ஒரு பொருளின் புறப்பரப்பிற்கும் செங்குத்தாக செயல்படும் விசை உந்து விசை. உந்து விசைனா என்னன்னா, ஒரு பொருள் இருக்குன்னா அதுல செங்குத்தாக செங்குத்தாக செயல்படக்கூடிய விசை என்ன சொல்றாங்க, உந்து விசைன்னு சொல்றாங்க. சரிங்களா?
உந்து விசை நியூட்டன் என்ற அலகினால் அளவிடப்படுகிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க, அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு. இது நமக்கு ரிப்பீட்டாக கேட்டுட்டே இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின். அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு ரெண்டு அலகு இருக்குப்பா, பாஸ்கல் என்எம் மைனஸ் டூ. சரிங்களா? இந்த பாஸ்கல்ன்றவர் யாருன்னா இந்த அழுத்த அழுத்தத்தை கண்டுபிடிச்சவர். அவர் ஒரு அறிவியல் அறிஞர். அதனால என்ன பண்ணியிருக்காங்க, அவரோட பேரையே வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப அழுத்தத்தின் அலகு கேட்டா என்ன சொல்லணும்? Pascal N M minus two. அடுத்து பாருங்க, பிரெஞ்சு அறிவியல் அறிஞர் நம்ம பார்த்தோம்ல, பிளைஸ் பாஸ்கல் நினைவாக எஸ்ஐ அலகு என்னன்னு வச்சிருக்கோம்? அழுத்தத்துக்கு பாஸ்கல்னு வச்சிருக்கோம். சரிங்களா? விசையால் செயல்படுத்தப்படும் அழுத்தமானது விசையின் எண் மதிப்பையும் விசையின் தொடுபரப்பையும் சார்ந்தது. ஒரு விசையை ஒரு இடத்துல கொடுக்குறோம்னா அந்த விசையோட எண் மதிப்பு எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுக்குறோமோ அதே மாதிரி அந்த ஒரு விசை இருக்குன்னா அதில் எவ்வளோ நம்மளால தொடுபரப்பு ஏற்ற முடியுது. ஒரு குச்சியை வச்சு நம்ம ஒரு ஒரு பாக்ஸ் ஒரு ஒரு தள்ளுறதும் அந்த குச்சியிலேயே ஒரு இந்த மாதிரி ஒரு மரப்பலகை வச்சு தள்ளுறதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இதோட தொடுபரப்பு அதிகம். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒரு ஒரு சதுர மீட்டர் பரப்பில் யானையின் ஒரு காலால் செலுத்தப்படும் அழுத்தம். நம்ம யானை என்ன பண்ணுது, ஓவர் வெயிட்டா இருக்குங்களா? அந்த வெயிட் பூமிக்கு எவ்வளோ படுது? ஒரு சதுர மீட்டர் ஒரு சதுர மீட்டர் பரப்பில் எவ்வளோன்னா பத்தாயிரம் நியூட்டன். பத்தாவது பத்தாயிரம் நியூட்டன். நியூட்டன் ஏன் போடுறோம்? விசையின் அலகுனால போடுறோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒரு பொருளின் மீதான அழுத்தத்தை அதிகரிக்க அதன் மீது செயல்படும் உந்து விசையை அதிகரிக்க வேண்டும். சரிங்களா? அல்லது உந்து விசை செயல்படும் பரப்பை குறைக்க வேண்டும். என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு பொருளின் மீதான அழுத்தத்தை அதிகரிக்கணும். அந்த அழி அதிகரிக்கணும்னா அதை என்ன சொல்லியிருக்காங்க? உந்து விசையை அதிகரிக்கணும், அது மாதிரி பரப்பை குறைக்க வேண்டும். சரிங்களா? எல்லாம் கூற்றுல கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். நம்ம டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்னா நம்ம எஸ்ஐ எஸ்ஐ வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? அந்த தரத்துக்கு தான் நம்ம எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், ஒரு கொஸ்டின் கூட விடாமல். வளிமண் அடுத்த கொஸ்டின் பாருங்க, வளிமண்டலம் புவியின் ஓரலகு புறப்பரப்பின் மீது கீழ் நோக்கி செயல்படுத்தப்படும் விசை அல்லது எடை வளிமண்டல அழுத்தம் என்று கூறுகிறோம். சரிங்களா? வளிமண்டல அழுத்தம் என்று கூறுகிறோம்.
வளிமண்டல அழுத்தம் டேஸ் என்ற கருவியால் அளக்கப்படுகிறதுன்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்றீங்க? பாரோமீட்டர். அம்மீட்டர் என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கணும், பாராமீட்டர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ஓடோமீட்டர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ ஓடோமீட்டர்னா என்னன்ட்டு நீங்கள் கமெண்ட்ல கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண தான் அன்னைக்கு நான் ஒரு சார் சொன்னா கேட்டாரே அப்போ நம்ம கமெண்ட் பண்ணமே அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஞாபகம் வரும், மறக்காது, குழப்பாது எக்ஸாம் டைமில். சரிங்களா? வளிமண்டல அழுத்தம் டேஸ் என்ற கருவியால் அளக்கப்படுகிறதுனா பாரோமீட்டர். பாரோமீட்டரை கண்டறிந்தவர் யார்? பாருங்க, அறிவியல் உபகரணங்கள், அபி அறிவியல் விதிகள் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க, சிலபஸ்லேயே இருக்கு பாருங்க. பாரோமீட்டரை கண்டறிந்தவர் யார்? டாரிசெல்லி. இந்த பாராமீட்டர் எதுக்கு யூஸ் ஆகுது? வளிமண்டல அழுத்தத்தை அளவிடுவதற்கான கருவியாகும். அடுத்து பாருங்க, பாரோமீட்டரின் தம்பத்தில் உள்ள பாதரசத்தின் உயரம் கொண்டு அளவிடப்படுகிறது. சரிங்களா? வளிமண்டல அழுத்தத்தை எப்படி அளவிடுறாங்கன்னா, பாதரசம் இருக்குல்ல, பாராமீட்டர்ல பாதரசம் இருக்கும். சரிங்களா? அதோட உயரம் கொண்டு எவ்வளோ எவ்வளோ உயரம் போதோ அது வச்சு நம்ம என்ன பண்றோம், அவ்வளோ தூரம் ப்ரெஷர் இந்த இடத்துல இருக்கு அப்படின்ட்டு கண்டுபிடிக்கிறோம். சரிங்களா? உயரமான இடங்களில் சமைத்தால் நீரின் கொதிநிலை, நம்ம நார்மலா கொதிநிலை எவ்வளோப்பா இருக்கும்? நூறு டிகிரி செல்சியஸ். அதே இது மலை பிரதேசங்கள் போக போக என்ன ஆகும், ஒரு ஒரு உணவு சமைக்கிறதுனாலும் நேரம் ஆகும். சரிங்களா? அதுதான் சொல்லியிருக்காங்க எண்பது டிகிரி செல்சியஸ். கேட்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, திரவ தம்பத்தில் உள்ள பாதரசமானது கொடுக்கப்பட்ட காலத்தில் அந்த இடத்தின் வளிமண்டல அழுத்தத்தை குறிக்கிறது. நம்ம ஆல்ரெடி பார்த்த பாரோமீட்டர்னு இருக்குன்னா அதுல பாதரசம் இருக்கும். பாதரசம் ஃபில் பண்ணும்போது குறிப்பிட்ட காலத்துல நமக்கு எவ்வளவு உயரத்தை கொடுக்குதோ, அதாவது அந்த அழுத்தத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு பாதரசமானது கொடுக்கப்பட்ட காலத்தில் அந்த இடத்தின் வளிமண்டல அழுத்தத்தை குறிக்கிறது. அது எவ்வளவு தூரம் உயருதோ அவ்வளவு அழுத்தம் அங்கே இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, திரவங்கள் மற்றும் வாயுக்கள் பாய்மங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப பாய்மங்கள் என்றால் திண்மம் பிளஸ் திரவம், திரவம் பிளஸ் வாயு, வாயு பிளஸ் திண்மம் அப்படின்னு உங்களுக்கு கேட்டிருந்தாங்கன்னா என்ன சொல்றீங்க? திரவங்கள் மற்றும் வாயு, திரவம் வாயுக்கள் என்னன்னு சொல்றாங்க? பாய்மங்கள் என்று அழைக்கிறார்கள். சரிங்களா? அடுத்து பாருங்க, நம்ம எப்படி வளிமண்டல அழுத்தத்தை பாரோமீட்டர்னுமோ அது மாதிரி திரவ அழுத்தத்தில் உள்ள வேறுபாடுகளை அறிய உதவும் கருவி என்ன? மானோமீட்டர். திரவ அழுத்தத்தில் உள்ள வேறுபாடை களைய அறிய என்ன பண்றோம்? மானோமீட்டர்.
அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க. திரவத்தின் ஒரு புள்ளியில் இருந்து செயல்படும் அழுத்தம் பிற புள்ளிகளுக்கு சமமாக பகிர்ந்து அளிக்கப்படுவது பற்றி முதன் முதலாக எடுத்து உரைத்தவர் யார்? ஆல்ரெடி பார்த்தோம். அழுத்தத்தின் அலகு பாஸ்கல் சொன்னோமா? அந்த பாஸ்கல் அப்படின்றவர் பிளாஸ் பாஸ்கல் என்ன பண்ணியிருக்காரு? ஒரு நீர் பரப்புல ஒரு புள்ளி ஒரு புள்ளியில் செயல்படும் அழுத்தமானது பிற புள்ளிகளுக்கும் சமமா பகிர்ந்தளிக்கப்படுது அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறா? Blaise Pascal. வாகனங்களில் உள்ள தடை அமைப்பு என்னது? பாஸ்கல் விதியின் அடிப்படையில் செயல்படுகிறது. ஸ்பீட் பிரேக்கர் இருக்குல்ல, அதைத்தான் சொல்ல வராங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, திரவத்தின் புறப்பரப்பில் ஓரளவு நீளத்திற்கு குத்தாக செயல்படும் விசை பரப்பு இழுவிசை. மழைநீர் வந்துட்டு என்ன பண்ணுது? ஒரு ரவுண்ட் ஷேப்ல கிடைக்குதுன்னா என்ன சொல்லுவாங்க? பரப்பு இழுவிசை தான் காரணம்னுவாங்க. அது மாதிரி பாருங்க, அழுத்தத்தின் அலகுனா என்எம் மைனஸ் டூ, அதே இது பரப்பு இழுவிசையின் அலகுனா என்எம் மைனஸ் ஒன். சரிங்களா? இது பாருங்க, தாவரங்களை நீரை கடத்த உதவுவது சைலம். சரிங்களா? நீரை வந்து இந்த கொஸ்டின் வரும்பா, நீரை எது கடத்துது? உணவுப் பொருளை எது கடத்துது? இது வந்து நீரை கடத்துவது சைலம், உணவுப் பொருளை கடத்துவது புளோயம். சரிங்களா? மறந்துடக்கூடாது. அடுத்து பாருங்க, சைலம் என்னும் மெல்லிய குழாயில் நுண்புழை ஏற்றம் என்ற செயல்பாட்டின் காரணமாக நீர் மேலேறுகிறது. அப்ப ஒரு தாவரத்துல ஒரு தாவரம் இப்படி இருக்குன்னா அந்த தாவரத்துல கீழே இருந்தானே நீர் போகணும், அது ஒரு விஷயம் தேவைப்படுதுல. அதான் நுண்புழை ஏற்றம் மூலமாக சைலத்தில் வழியாக நீரானது மேற்பகுதிக்கு செல்கிறது. அடுத்து பாருங்க, நீர் சிலந்திலாம் பார்த்துருக்கீங்களா? தண்ணியில கால் உள்ள போகாது, அது பாட்டுக்கு தண்ணியில நடக்கிற மாதிரியே போகும். அது பிக்சர் போட எயித்து புக்கில் பாருங்க, எயித்து புக்கில் இரண்டாவது பாடமா இருக்கும் விசையும் அழுத்தமும். அந்த பாடத்துல ஒரு பாக்ஸில் இந்த பிக்சரே போட்டிருப்பாங்க நீர் சிலந்தி. பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க, அந்த நீரின் மேல எளிதாக நடக்க காரணம் என்னன்னா நீரின் பரப்பு இழுவிசையே காரணம். சரிங்களா? நீரின் பரப்பு இழுவிசையே காரணம்.
அடுத்து பாருங்க, ஒரு தினமும் பாயும் பொழுது திரவங்களின் அடுத்தடுத்த அதாவது அடுக்குகளுக்கிடையே உண்டாவது உராய்வு விசை. சரியா? ஒரு தினமும் பாயும் பொழுது திரவங்களில் அடுத்தடுத்து அடுக்குகளுக்கு இடையான உண்டாவது உராய்வு விசை. அடுத்து பாருங்க, சார்பு இயக்கத்தை எதிர்க்கும் உராய்வு விசையே பாகியல் விசை. பாகியல் விசைன்னா என்ன என்ன சொல்லி இருக்கிறாங்க? உராய்வு விசையை எதிர்ப்பதே பாகியல் விசை. சரிங்களா? ஒப்புமை இயக்கத்தில் இருக்கும் பொருட்களின் ஒழுங்கற்ற வடிவியல் பரப்பின் காரணமாக உருவாவது உராய்வு விசை. உராய்வு விசையின் விளைவுகள் பாருங்க. உராய்வு இயக்கத்தை எதிர்க்கிறது. நம்ம என்ன பண்றோம், ஒரு ஸ்பீட்ல போயிட்டு இருக்கோம் வண்டியில, சடனா பிரேக் போட்டோம்னா என்ன பண்றோம், உராய்வு வந்துட்டு என்ன பண்ணுது, அதை எதிர்த்து என்ன பண்ணுது, நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணதுல ஸ்டாப் பண்ணோம்னா என்ன பண்றது, அதை எதிர்த்து. அடுத்து என்ன பண்ணுது, சேம் டைம் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த டயர்லாம் என்ன பண்ணுவோம், தேய்மானம் ஆகுமா, அதுதான் சொல்லிருக்காங்க. உராய்வு என்பது தேய்மானத்துக்கு காரணமாக இருக்கிறது. அதே மாதிரி ஒரு டயரே ஒரு ஒரு இடத்துல வந்துட்டு நம்ம ஒரு ஸ்க்ரீனே இப்படி ரொம்ப நேரம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உராய்வை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தோம்னா அந்த உராய்வானது வெப்பத்தை உண்டாக்கும். சரிங்களா? இப்போ மூணு என்ன பண்ணுது, இயக்கத்தை எதிர்க்கும். அதே மாதிரி உராய்வு வந்து தேய்மானத்தை கொடுக்கும். அந்த அதே மாதிரி உராய்வு என்பது ஒரே நேரத்தில் நகர்ந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அது வெப்பத்தை கொடுக்கும். அடுத்து பாருங்க, உராய்வின் வகைகள். நிலை உராய்வு, இயக்க உராய்வு. சரிங்களா? உராய்வுல என்ன வகை இருக்குன்னு பார்க்குறோம். அதுல பாருங்க, முதல் வகையை பாருங்க, நிலை உராய்வு. புவியில் ஓய்வு நிலையில் உள்ள பொருட்களின் நிலையான இடத்தை பெற்றுள்ளன. கயிற்றில் உள்ள முடிச்சு. சரிங்களா? நிலையான ஒரு கயிற்றுல போட்டிருக்கிற முடிச்சு எடுத்துக்காட்டு. அடுத்து பாருங்க, இயக்க உராய்வு நினைக்கிறேன். நழுவும் உராய்வு, உருளும் உராய்வு. சரிங்களா? நழுவும் உராய்வு, உருளும் உராய்வு. அது பாருங்க, முப்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு பொருள் இயங்கும் திசைக்கு எதிரான திசையில் விசையை செலுத்தினால் அப்பொருளின் இயக்கமானது நின்றுவிடும். சரிங்களா? இங்கிருந்து ஒரு விசை செல்லுது, அதே மாதிரி ஆப்போசைட்ல இருந்து ஒரு விசை செல்லுதுன்னா இது ரெண்டும் என்ன பண்ணும், மோதிக்கொள்ளும் போது இந்த சென்று கொண்டிருக்க வேகமும் என்ன பண்ணும், தடைப்பட்டு நின்று விடும். சரிங்களா? அடுத்து பாருங்க, திரவத்தினால் பெறப்படும் அழுத்தம் திரவ தம்பத்தை உயர்த்துவதால் அதிகரிக்கிறது. சரிங்களா? திரவத்தினால் பெறப்படும் அழுத்தம் திரவ தம்பத்தை உயர்த்துவதால் அதிகரிக்கிறது.
அடுத்து பாருங்க, கடல் நீர் மட்டத்திலிருந்து வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு எழுபத்தாறு சென்டிமீட்டர் பாதரச தம்பம். அடுத்து பாருங்க, பாஸ்கல் விதியின் பயன்கள். நீரியல் உயர்த்தி. நீரியல் உயர்த்தினா ஒண்ணும் இல்லை, நம்ம என்ன பண்றோம், வண்டிலாம் கார் கார் வாஷிங் வாட்டர் வாஷ் கொடுக்குறோம்ல, அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு ஃப்ளோர்ல நிப்பாட்டிட்டு அந்த இதை தூக்குவாங்கல்ல. கார் இங்க இருக்குன்னா கீழே இருந்து நமக்கு என்ன பண்ணுவோம், இது வந்துட்டு ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோர் ஆகும். இங்க இருந்து நம்ம மேலே தூக்குவோம்ல, அதான் நீரியல் உயர்த்தி. தடை செலுத்தி, அதாவது என்ன ஸ்பீட் பிரேக்கர். அழுத்தப்பட்ட கொதி, அதுக்கெல்லாம் என்ன பயன்படுது, பாய் பாஸ்கல் விதி பயன்படுது. திரவங்களில் கிரீஸ் அதிக பாகுநிலை உடையது. சரிங்களா? அதிக பாகுநிலைன்னா என்ன பண்ணுவோம், கிரீஸ் பார்த்துருப்பீங்களா, சைக்கிளில் டயர்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அது என்ன பண்றது, அதிக பாகுநிலை உடையது. பாகுநிலையின் அலகு என்னன்னு பார்த்தோம்னா பாய்ஸ், குழப்பிக்கிற கூடாது. அழுத்தத்தின் அலகுனா என்னன்னு பார்த்தோம், பாஸ்கல் பார்த்தோமா? அழுத்தத்தின் அலகு pascal by N M minus two. சரிங்களா? இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா பாகுநிலையின் அலகு. பாகுநிலையின் அலகு என்ன, பாய்ஸ். சரிங்களா? பொறுத்துக்க பாருங்க. நிலை உராய்வு, ஓய்வு நிலை உள்ள பொருட்கள் மேலே ஏற்படுறதுதான் நிலை உராய்வு. இயக்க உராய்வுனா இயக்கத்தில் உள்ள பொருட்கள் மேலே ஏற்படுற உராய்வு. அதே இது உருளும் உராய்வுனா குறைந்த உராய்வு. அடுத்து பாருங்க, திரவ அடுக்குகளுக்கு இடையான உராய்வு வந்து என்னது, பாகுநிலை. அப்ப பாகுநிலை அதிகமா எது இருக்கு, கிரீஸ்ன்னு சொல்றோமா. அடுத்து பாருங்க, நழுவு உராய்வு. நழுவும் பொருட்கள், ஒரு பொருளை நம்ம என்ன பண்ண பிடிக்கும் போது நழுவிட்டு போதில் அப்பம்போது ஏற்படுற ஒரு உராய்வு தான் நழுவு உராய்வு. சரிங்களா? எல்லாமே ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான் இந்த விசையின் அழுத்தம் எல்லாமே இருக்கும். அதனால என்ன பண்ணுங்க, கொஞ்சம் புரிஞ்சு படிங்க. புக்கில் என்ன பண்றாங்க, சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துலலாம் நமக்கு இந்த பாடம் இருக்குது. இந்த விசையும் அழுத்தம் என்ன எங்கே இருக்குன்னா எட்டாம் வகுப்பு இரண்டாம் பாடத்துல இருக்கு. சரிங்களா? இதுல இருந்தே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு நாற்பது கொஸ்டின் எடுத்துக்கோம். சரி, மேற்கொண்ட வீடியோ உங்களுக்கு எந்த தலைப்பில் வேணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த தலைப்புல இருந்து நாங்கள் வந்து எங்கள் தரப்பா அகாடமிலேருந்து உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறோம். சரிங்களா? நீங்கள் ரெகுலராக science video, social video, maths வீடியோலாம் ரெகுலராக பாருங்கள். ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி வேறு நமக்கு அறிவிச்சிட்டாங்கல்ல, ஒரே டாபிக் தான், எல்லாமே ஒரு ஸ்கூல் புக்கு தான். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். மிக்க நன்றி.